கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். என்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், தேவதூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நாட்களாய் வேண்டிக் கொண்டிருக்கிற, தேவனுடைய சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது, உங்கள் கண்ணீர் கேட்கப்பட்டது, உங்கள் விண்ணப்பம் கேட்கப்பட்டது, உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, உங்களுடைய அழுகை கேட்கப்பட்டது. கர்த்தர் உங்கள் வேண்டுதலுக்கு கர்த்தர் பதில் செய்ய வந்திருக்கிறார். நிச்சயம் ஒரு அதிசயம் நடக்கும், ஒரு ஆச்சரியம் நடக்கும், ஒரு அற்புதம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் தேவன் நிச்சயம் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு உண்டாக போகிறது. நிச்சயமாய் தேவன் செய்து முடிக்க போகிறார். பயப்படாதே, பயப்படாதே. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நிச்சயமாய் உங்களுக்காய் யாவும் செய்து முடிப்பார். அவர் பதில் செய்வார். ஏனென்றால் கர்த்தர் உனக்காக யாவும் செய்து முடிக்கிறவர். உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆம், உங்கள் வேலைக்காக நீங்கள் ஜெபித்த ஜெபங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உங்க பிசினஸுக்காக நீங்கள் ஜெபித்த ஜெபத்தினுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஒரு ஜெயம் வரும். திருமணத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் கேட்ட அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. நீங்கள் ஜெபித்த ஜெபமானது தேவனிடத்துல கேட்டது பதில் தேவன் தரப்போகிறார். அது அற்புதமா இருக்க போகிறது. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வியாதி சுகமாகவில்லையே என்று சொல்லி வெகு நாள் காத்து கொண்டிருக்கிறீர்களே, கர்த்தர் அதுக்கு பதில் செய்வார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். தேவன் உன் ஜெபத்திற்கு பதில் செய்து உன்னை அற்புதமாய் சுகமாக்க போகிறார். அல்லேலூயா. ரொம்ப நாள் ஆயிருச்சு, வெகு நாட்கள் ஆயிருச்சு, ஒரு காரியமும் நடக்கலையே, சோர்ந்து போயிருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் செய்வார். இந்த மாதத்துக்குள்ளே கர்த்தர் செய்வார். இந்த வருடங்களுக்குள்ளே உனக்கு ஒரு அதிசயத்தை, அற்புதத்தை செய்வார். உன் வேண்டுதலுக்கு கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவார். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆம், சகரியா தன் நாட்களிலே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தின் அவர் சீட்டு விழுந்ததாம். அந்த சீட்டை பெற்றுக்கொண்டு அவர் ஊழியம் செய்யும்படி வந்தாராம். அவரை குறித்து, அவருடைய மனைவியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சகரியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய சகல கற்பனைகளின்படியும் நியாயங்களின்படியும் குற்றமற்றவனாக நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாயிருந்தார்கள். அவன் மனைவி மலடியாயிருந்தான். பாருங்கள், குழந்தை பிறக்கல, தேவன் எதையும் செய்யல.
ஆண்டவர்கிட்ட வெகு நாட்களா காத்து இருக்கிறாங்க, வயதும் ஆயிருச்சு அவங்களுக்கு. ஆனா ஆண்டவர் செய்யலையேன்னு சொல்லி அவங்க தேவனுடைய ஊழியத்தை விடலைங்க, ஜெபிக்கிறத விடலங்க, ஆராதிக்கிறத விடலங்க, தேவனை தேடுறத விடலங்க, தேவனுக்கு பலி செலுத்துறத விடல, தேவனுக்கு கொடுக்கறத அவங்க விடலங்க. அவங்க ஊழியத்தை, தேவன் கொடுத்த ஊழியத்தை பாருங்க எப்படி அழகா செஞ்சிருக்கிறாங்க. நியாயங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் வாழ்ந்தார்கள். தேவன் செய்யாவிட்டாலும் தேவனுடைய ஊழியத்தை அவங்க செஞ்சாங்க. பாருங்க, ஒரு நாள் சகரியா எல்லாருடைய ஜபத்திற்காக தேவனுடைய சமூகத்துல போனார். எல்லா கண்ணீரோடு வந்தவருடைய கண்ணீரை தேவனுக்கு சொன்னார். அவரு அவங்க விண்ணப்பத்தெல்லாம் தேவனுக்கு போய் உள்ள பலி செலுத்த சொன்னாரு. தேவனுடைய சமூகத்துல போய், ஆண்டவரே, இந்த அம்மா இந்த ஜெபத்துக்காக வந்திருக்கிறாங்க, இந்த ஐயா இந்த ஜெபத்துக்காக வந்திருக்கிறாங்க, இந்த வியாதி சுகத்துக்காக வந்திருக்கிறாங்க, இந்த பாவ மன்னிப்புக்காக வந்திருக்கிறாங்க, ஒரு அற்புதத்துக்காக வந்திருக்கிறாங்க. எத்தனையோ பேரு அவர் ஜெபம் பண்ணி அற்புதம் நடக்கத்தக்கதாக தேவன் ஒரு ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. ஆனா அவருக்கு குழந்தை இல்லைங்க. ஒரு நாள் இப்படி சீட்டை பெற்று ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கும் பொழுது தேவன் அவருக்கு தரிசனமானார். சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆம், மகிழ்ச்சி உண்டானது, சந்தோஷம் உண்டானது. ஒரு தீர்க்கதரிசி பிறக்கும்படி கர்த்தர் செய்தார். அந்த தீர்க்கதரிசி சாதாரணமானவர் அல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கே வழியை ஆயத்தப்படுத்துகிறவராய் இருந்தார். பிரகாசிக்கிற, எழுந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தார். அப்படி தேவனுடைய வார்த்தையை, சத்தியத்தை சத்தியமாய் மனம் திரும்புதலை பிரசங்கம் பண்ணினார். அதுதாங்க உங்க வேண்டுதலை கேட்டு கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களுக்குரியதை நிறைவேற்றுவார், உங்க காரியங்களெல்லாம் கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவாருங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஊழியத்தை நிறைவேற்றுங்க, ஜெபிக்கிறத விடாதீங்க, ஆராதிக்கிறத விடாதீங்க, குடும்பமா தேவனை தேடுறதை விடாதீங்க, கர்த்தருடைய சமூகத்தை விடாதீங்க, கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்த்து கொண்டே இருங்க. ஒரு நாள் உன் கண்ணீருக்கு பதில் வரும், ஒரு நாள் உங்கள் புலம்பலுக்கு பதில் வரும், ஒரு நாள் உங்கள் வேண்டுதலுக்கு பதில் வரும். நிச்சயம் கர்த்தர் பதில் செய்வார். ஹalleluya, glory to God. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்து தானியேல் எனும் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23, 24 வாசித்து பாருங்க. தானியேல் மிகவும் பிரியமா இருந்தாராம். அவர் வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை வெளிப்பட்டதாம். இங்க தானியேல் பூமியில முழங்கால் படிடுறாரு, பரலோகத்திலிருந்து தேவன் காபிரியேல் தேவதூதன் அனுப்புறாரு. நீ போய் என் பிள்ளை ஜெபம் பண்ணும் போது அந்த ஜெபத்துக்கு தான் பதில் செய்யணும்னு சொல்லி அனுப்புறாரு. பிரியமான ஜெபம், அவருடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்கிறாருங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தானியேல் என்ன ஜெபித்தார் தெரியுமா? அவருடைய பாவத்தை, அவருடைய முன்னோருடைய பாவத்தை, இந்த தேசத்தின் பாவத்தை, எல்லாருடைய பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்றாருங்க. அதுதாங்க அவருடைய ஜெபம்.
அவருடைய ஜெபமே பாருங்க, அவர் உபவாசம் பண்ணி ரெட்டில சாம்பலில் உட்கார்ந்து ஆண்டவருக்கு முன்பாக நோக்கி அவர் ஜெபம் பண்ணாரு. ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்து, அக்கிரமம் செய்து, துன்மார்க்கமாய் நடந்து, கலகம் பண்ணி, உம்முடைய கற்பனையில் உம்முடைய நியாயங்களை விட்டு அகன்று போனோம். உம்மை ஆராதிக்கலப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தல, தீர்க்கதரிசிகள் சொன்ன வார்த்தை கேட்கல, ஊழியக்காரர்கள் சொன்ன வார்த்தையை நாங்க செவியில அடைச்சுக்கிட்டோம், கேளாமே போனோம். உமக்கு விரோதமான பாவம் செய்தோம், இயலாத பாவம் செய்தோம். நாங்க வெட்கத்துக்கு உரியவர்கள் அப்பா, மீறி நடந்தோம் அப்பா. எங்கள் மீது சாபம் வந்தது. இவையெல்லாம் நீக்கி போடும். என் பாவத்தின், பெற்றோருடைய பாவத்தின், பிதாக்களின் பாவத்தை, முன்னோருடைய பாவத்தை மன்னியும் என்று சொல்லுவார். அப்ப ஆண்டவர் இறங்கி வந்த பதில் என்ன தெரியுமா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எருசலேமை திரும்பவும் எடுப்பித்து கட்டுகிறதற்காக கட்டளை வெளிப்படும் முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரம் செல்லும். அவர் சொல்றார் பாருங்க, மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவத்தை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் நித்திய நியாயத்தை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்தரிக்கிறதற்கும் மகா பரிசுத்தமுள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதற்கும் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரம் செல்லும்பா. பதில் வந்துருச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து வந்து எல்லாருடைய பாவத்தை நீக்குவார் என்று பதில் வந்துருச்சு. அது மாத்திரமல்ல, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, சிறையிருப்பிலிருந்து விடுதலை. ஆமாங்க, தேவன் அவர்களை 70 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை விடுதலையாக்கி அனுப்பினார். மறுபடியும் கட்டப்பட்டார்கள், பாவ உணர்வு அடைந்தார்கள், தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உன் வேண்டுதலை கேட்கிறார். நீங்கள் உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, தேசத்திற்காக, சபைகளுக்காக, யாருடைய பாவங்களுக்காக, ரட்சிப்புக்காக, விடுதலைக்காக எல்லாம் ஜெபிக்கிறீங்களோ, உங்கள் வேண்டுதலை கர்த்தர் கேட்டு அந்த பாவத்தை மன்னிப்பார், அவர்களை பரிசுத்தமாக்குவார், விடுதலையாக்குவார். நீங்கள் ஜெபியுங்கள். அடுத்து பிரியமான பிள்ளைகளே, இரண்டாவது யாபேஸ் ஜெபம். யாபேஸ் எப்படி ஜெபிக்கிறார் தெரியுமா? துக்கப்படுத்துகிறவர், வேதனைப்படுத்துகிறவன் என்று சொல்லி தாய் அவருக்கு பேர் வைத்தாராம். தன் சகோதரருக்குள்ளே கனம் பெற்றவரா இருக்கிறார். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9-10 யாபேஸ் தன் சகோதரருக்குள்ளே கனம் பெற்றவனாயிருந்தாலும் தாய் அவனை துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயர். இந்த துக்கத்தோடு வேதனைப்படுத்துகிற யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி தன் சகோதரருக்குள் அவன் கனம் பெற்றிருந்தாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் வாழ்ந்து கொண்டிருந்த யாபேஸ், ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா? தேவனிடத்துல போய் 4 ஆசீர்வாதங்களை கேட்கிறான். பிரியமான பிள்ளைகளே பாருங்க, தேவனிடத்துல ஒரு 4 விண்ணப்பத்தை வைக்கிறார், வேண்டுதலை வைக்கிறார். என்ன தெரியுமா? தேவனே என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு இருக்கட்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி விலக்கி காத்துக்கொள்ளும். நான்கு ஜெப விண்ணப்பத்தை வேண்டுதலை வைக்கிறார்கள். வேதம் சொல்லப்படுகிறது, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஆண்டவரே, எல்லாவற்றுக்கும் விலக்கி காத்தருளும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஆசீர்வச்சாரு, அவரை பெருக செய்தாரு, செல்வந்தனா மாற்றினாரு, அவர் எல்லையை பெரிதாக்கினாரு. கர்த்தருடைய கரம் எப்பொழுதும் அவர் மேல இருக்கும்படி கர்த்தர் செய்தாரு. தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாதபடி விலக்கி பாதுகாத்துக் கொண்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யாபேஸ் எல்லையை பெரிதாக்கினவர். உங்கள் துக்கம் நீங்கும், உங்கள் வேதனை நீங்கும், உங்கள் உபத்திரம் நீங்கும், உங்கள் பாடுகளை நீங்கி உங்கள் வேண்டுதலுக்கு கர்த்தர் நான்கு விதமான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். குறுகி இருக்கிற உங்கள் எல்லையை பெரிதாக்குவார். உங்கள் தரிசனம் பெரிதாகும். ஓ பிரைஸ் காட். உங்கள் குடும்பம் பெரிதாகும், விருத்தி அடைவீர்கள், ஊழியம் பெரிதாகும், கர்த்தருடைய சித்தம் பெரிதாகும், உங்களுடைய வேலை பெரிதாகும், உங்களுடைய தொழில் பெரிதாகும். கர்த்தர் உங்களை பெரிதாய் மாற்றுவார். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து தேவனுடைய கரம் கிரியை செய்ய ஆரம்பிக்கும், பலத்த கரம். அடுத்து நடந்தது என்ன தெரியுமா? தீங்கு உங்களை துக்கப்படுத்தாது. இனி தீங்கு உங்களை துக்கப்படுத்தாது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்லங்க, ஆதியாகமத்துல 20ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. ஆபிரகாம் அபிமெலேக்கு ராஜாவுக்காக ஜெபிக்கிறார். கர்த்தர் அவனை குணமாக்குறார். அவருடைய மலட்டு தன்மை கர்த்தர் எடுத்து போடுகிறார். அபிமெலேக்கு ராஜாவிடத்தில் ஆபிரகாம் போகிறார். அங்க ஒரு பொய் சொல்லுகிறார், தன் மனைவியை சகோதரி என்று சொல்லுகிறார். அது நிமித்தம் அங்க பாவங்களும் வித்தியாசமான காரியங்கள் உண்டாகிறது. ஆனால் தேவன் தடுத்து ஆபிரகாமையும் சாராளையும் கர்த்தர் பாதுகாக்கிறார். உங்க வேண்டுதலுக்காக, உங்களுக்காக நீங்கள் பிரியமானவர்களே பொய் சொல்லாதீங்க. உங்க காரியத்துக்காக பொய் சொல்லாதீங்க. ஒரு விண்ணப்பத்துக்காக பொய் சொல்லாதீங்க. உண்மையை சொல்லுங்க. இங்க பாருங்க, அவங்க பொய் சொன்னதுனால விளைவு வந்துருச்சு. ஆனாலும் கர்த்தர் தடுத்து பாதுகாத்து ஆபிரகாம் ஆகிய தீர்க்கதரிசி ஊழியக்காரன் ஜெபிக்கும்படி கர்த்தர் செய்தார். அது மாத்திரம் இல்ல, அபிமெலேக்கும் அவன் வீட்டாரையும் கர்த்தர் குணமாக்கினார். வியாதியிலிருந்து குணமாக்குகிறார். அவர்கள் வீட்டில எல்லாருக்கும் பிள்ளை பிறக்கும்படி செய்கிறார். காரணம், கர்த்தர் ஆபிரகாமுடைய வேண்டுதலை கேட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ, நீங்க யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ, உங்க தேவைக்காக ஜெபிக்கிறீங்களோ, உங்க சுகத்துக்காக ஆரோக்கியத்துக்காக கர்த்தர் விடுதலை கொடுப்பாருங்க. உங்கள் வேண்டுதல் கேட்கப்படுங்க. ஆமாங்க, யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபிச்சாருங்க. யோபுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றிட்டார், மாற்றினார். ஆமென். உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். யோபு அளித்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் வேதனை நீங்கும், வியாதி நீங்கும், கஷ்டம் நீங்கும், போராட்டம் நீங்கும், எல்லாவற்றையும் நீக்கி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்றை மாத்திரம் செய்யுங்க, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்க.
அவரோடு கூட விசுவாசத்துல நடங்க. இந்த சத்தியத்தை பிடித்துக் கொள்ளுங்க. குடும்பமாய் தேவனை ஆராதிங்க. அவருக்கு முன்மாதிரியா இருங்க. பாவம் செய்யாமல் இருங்க. கர்த்தர் வருகை சமயமா இருக்கு. உங்கள் வேண்டுதல் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளை. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, பயப்படாதே. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, பயப்படாதே. கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கு, உங்கள் வேண்டுதலுக்கு பதில் செய்வார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.